ஹலோ மக்களே, வணக்கம். இப்போ Cordelia ஷிப்பில் இன்றைக்கி முதல் நாள் இரவு ஒரு மணி எட்டு ஐம்பது. ஐந்தாவது ஃப்ளோர், ஐந்தாவது தளத்தில் இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆ பாருங்கள், லிஃப்ட்டு போயிட்டு இருக்கு பாருங்கள். நாலு லிஃப்ட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? லிஃப்ட்டு கண்ணாடி லிஃப்ட்டு மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அழகான காட்சி, சூப்பராக இருக்குது பாருங்க. இது அப்படியே மேலே வந்து விளக்கு வெளிச்சத்தில் படியில் ஃபுல்லாக லைட்டாக இருக்குது. நல்ல அழகான காட்சியாக இருக்குது. மேலே ஆறாவது ஃப்ளோரு, அங்கே ஃபுல்லாக ஷாப்பிங் மால் இருக்குது. அங்கே வந்து வேணுங்கிற ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு, மற்றபடி வந்து ஜுவல்ஸ் எல்லாமே விற்கிது. ஃபுல்லாக ஷாப்பிங் மால் ஆறாவது. இப்போ நம்ம அஞ்சாவது ஃப்ளோரில் இருந்து வருவோம். அங்கே கேசனோ இருக்குது, சில கேம்ஸ்லாம் இருக்குது, பார்த்து வரலாம் அப்படியே. ஓகே, இது ஐந்தாவது ஃப்ளோரு, அப்படியே ரவுண்ட் வரலாம் அப்படியே. இந்த ரிசப்ஷன், இங்கே தியேட்டர் இருக்குது, மார்க்யூ தியேட்டர் இருக்குது. பட் இப்போ லாக்குடுன்னு நினைக்கிறேன். இப்போ தியேட்டர் ஓப்பனாக இருக்கா? இல்லை. ஓகே. ஆ லாக்குடு. ஓகே. ம் இங்கே நாலு லிஃப்ட் இருக்குது. இங்கேருந்து லெவன்த்து ஃப்ளோர் வரைக்கும் மேலே போகலாம் வரலாம். நாலு லிஃப்ட்டு, ஒன் டூ, இது ரெண்டும் கிளாஸ் லிஃப்ட்டு, இது ஆர்டினரி லிஃப்ட்டு. சரி, இப்போ உள்ள ஆ இப்போ உள்ள கேசினோ வரைக்கும் போகிறோம் நம்ம. அப்படியே எங்கேருந்து வியூ ஃபுல்லாக பாருங்கள். லிஃப்ட்டு போயிட்டு வர அழகாக பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வியூஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Beautiful view of Cordelia, fifth floor. இங்கேருந்து நம்ம டாப் ஃப்ளோர் வரைக்கும் பார்க்கலாம் நம்ம வந்து. நல்ல அழகான காட்சி, உண்மையிலேயே என்டர்டெய்னிங்காக இருக்குது. ஓகே, சரி, உள்ள கேசினோ இருக்குது, அங்கே உள்ள போகிறோம். ஓகே, ம் குட். இப்போ கேசினோ உள்ளே வந்திருக்கோம். சீன்லாம் அப்படி பாருங்கள், உண்மையிலேயே ஒரு சொர்க்கத்துக்குள்ளே வந்த மாதிரி ஃபீலிங் இருக்குது. உண்மையிலேயே சொர்க்கத்துக்குள்ளே அந்த மாதிரி கடலுக்கு நடுவே கப்பல், கப்பலில் ஒரு சொர்க்கம். ஓகே, இதுதான் உங்களுக்கு சின்ன பிள்ளைங்க டேபிள் டென்னிஸ் இருக்குது, சின்ன பிள்ளைங்கள்லாம் ஆடுறாங்க. அப்புறம் பெரியவங்களுக்கு பில்லியர்ட்ஸ் கேம் இருக்குது, just like carrom board, ball carrom board. நான் பாருங்கள் சீன்ஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். Beautiful view. இது ஒரு சின்ன கேம் மாதிரி ஒவ்வொன்றும். இங்கே photo gallery, Asian images.
Eight by ten देऊ शकतो उद्या फ्रेम.
இங்கே வந்து எங்களுக்கு இங்கே ஒரு கேன்டீன் இருக்குது. இங்கே வந்து வெஜ்ஜு வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க இங்கே சாப்பிட்லாம். இங்கே வந்து சாப்பிட போகிறோம் நாங்கள் வந்து veg and Jain food. Okay, நீட்டாக இருக்குது பாருங்கள். வெஜ் என்ன ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது பாருங்கள், கீழே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டைனிங் ஹால் இருக்குது. டைனிங் ஹால் இது fourth floor, fourth floor fourth floor for non veg. இது ஃபிஃப்த் ஃப்ளோர் ஃபார் வெஜ் ஐட்டங்கள். ஓகே, வெஜிடேரியன்ஸ் இங்கே உள்ள ஐட்டங்கள்லாம் பாருங்கள். ஓகே, பட்டாணி, தக்காளி, இல்லை சலாட் ஐட்டங்கள். ஓகே, அப்புறம் மின் சட்னி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மின் சட்னி இருக்குது, பன்னு.
Rava laddu,
लेने देंगे।
Paneer, veg. So many varieties of items. இந்த கத்திரிக்காய். ஓகே ஓகே இங்கே ஜெயின் ஃபுட் இங்கே தான் இருக்குது. ஜெயின். ஓகே, வெஜ்ஜு பிரியாணி இருக்குது, பார்த்துங்க. வெஜ்ஜு பிரியாணி. இது டால், வெஜிடபிள் வெஜிடபிள் பன்னீர். இது பாருங்க.
ம் வந்துருங்க.
அப்புறம் இது ஸ்வீட் கேசரி இருக்குது, பைனாப்பிள் கேசரி. இது ஜெல்லு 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 இருக்குது. அவல் பாயாசம் இருக்குது. இது பண்ணா கோட்டா இருக்குது. ஓகே, இங்கே ஃப்ரூட் சலாட் இருக்குது. இங்கே கேக் இருக்குது. Okay, thank you. மீண்டும் அடுத்த.